Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சிட்ருக்கோம்னு சொன்னோம்ல, அதுக்காக வந்து ஒரு சின்ன பர்ச்சேஸ் போகிறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து முறுக்கு குழா வாங்க போகிறோம். அதே மாதிரி அத்தை வந்து பார்த்திங்கன்னா நோம்பு சட்டி தான் வாங்க போகிறாங்க. வாங்க அவங்க எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறாங்கன்னு பார்க்கலாம். எங்கே போகிறோம் அத்தை?
கடைக்கு போகிறேன்.
எந்த கடைக்கு?
பாத்திர கடைக்கு.
ஆ, என்ன வாங்க போகிறீங்க?
பாத்திரம் கடைக்கு. நோம்பு பாத்திரம்.
சொல்லுங்க, எங்கே போகிறீங்க?
பாத்திரம் கடைக்கு.
என்ன வாங்க போகிறீங்க?
நோம்பு சட்டி.
நோம்பு சட்டி வாங்க போகிறீங்களா? நோம்புல என்னென்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல சொல்கிறீங்களா?
புதுசாக வாங்க போகிறேன். புதுசாக புது பாத்திரம் வாங்க போகிறேன்.
புது நோம்பு சட்டி பாத்திரமா? சரி சரி சரி, வாங்க போகலாம். நோம்பு எடுக்கும்போது காமிக்கலாம்.
கடைக்கு போயிட்டு வரேன்.
நானும் கடைக்கு போகிறோம். கடையில் போயிட்டு நாங்கள் வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். இங்கே ஆழ்வார் திருநகர்லேயே ஒரு ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தைக்கும் அம்மாவுக்கும் சாரீ எடுத்தோம். இந்த 2 சாரீ தாங்க எடுக்க போகிறோம். 2 பேரும் வந்து எந்தெந்த கலர் எடுக்கிறாங்கன்ட்டு தெரியல. நாங்கள் வந்து அன்றைக்கி தீபாவளிக்கு அன்றைக்கி அவங்க என்ன செலக்ட் பண்ணுறாங்களோ அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சாரீ எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். ரெண்டுமே ஒரே டிசைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இங்கே ஆழ்வார் திருநகரில் ராசாத்தின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பு தாங்க. சின்ன கடை தான், பட் வந்து நல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பார்த்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த 2 சாரீ எடுத்துகிட்டு அப்படியே வந்து அத்தை நோம்பு சட்டி வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்களே, அந்த கடைக்கு வந்து நாங்கள் பாத்திர கடைக்கு போயிட்டோம். அங்கே வந்து பித்தளை சாமான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்தது. அதுவும் இந்த நோம்பு சட்டு மாதிரி நாங்கள் அகலமாக எடுப்போம். அந்த அகலமான சட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கொஞ்சம் வெயிட்டாக எடுத்தால் வந்து அதிகமான விலையாக இருந்துச்சு. அதனால் பார்த்து பார்த்து எங்கள் அத்தை வந்து எடுத்துகிட்ருக்காங்க. அந்த பார்த்து கையில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா படி மாதிரியே இருக்குது பாருங்கள். என்ன வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போய் காமிக்கிறேன். ரொம்ப நேரமாக அந்த பாத்திர கடையிலேயே தாங்க போயிடுச்சு. நானும் ஒரு சிலதெல்லாம் வாங்கினேன். வீட்டுக்கு போயிட்டு என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றது வந்து நாங்கள் காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த பித்தளை சாமான் எடுத்தாலே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு வளைஞ்சு தான் இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அதை கொண்டு போயிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க வந்து தட்டி கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அந்த ட்ராவல், அதாவது எடுத்துகிட்டு வருவாங்கள்ல, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நம்ம அது வந்து பார்த்திங்கன்னா வந்து நெளிஞ்சிரும். நீங்கள் எந்த கடைக்கு போனாலே இப்படி தான் வரும். அதனால் அதை பார்த்து எடுக்காமல் நல்லா வந்து பிராஸா அப்படின்றத பார்த்து நீங்கள் எடுத்து கடைக்காரங்கிட்ட கொடுத்தா அதை தட்டி அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீட்டில் போய் என்ன வாங்கியிருக்கோன்றது காமிக்கிறேன். ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் அத்தை என்னென்ன வாங்கினாங்கன்னா பூரி கட்டை ஒன்று வாங்கினாங்க. கட்டையும் அந்த தேய்க்கிறதும் வாங்கினாங்க. இது ரெண்டுமே தனித்தனி ப்ரைஸ் தான். கரெக்டாக தான் இருந்தது ப்ரைஸ், ரீசனபிளாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூப கலசம் ஒன்று வாங்கினாங்க. அத்தை வச்சுருக்க தூப கலசம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னது. 2 கற்பூரம் வச்சு சுற்றின உடனேவே 2வது பேர் 3வது பேர்லாம் காமிக்க முடியாது, கை வந்து ரொம்ப பொத்துரும். அதுக்காக வந்து இது ஒன்று வாங்கினாங்க. ஃபைனலி இது பார்த்திங்கன்னா இதாங்க நோம்பு சட்டியாக வாங்கியிருக்காங்க.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 650 ருபீஸு. பரவாயில்ல, கொஞ்சம் அகலமாக தான் இருக்குது. இது வந்து நான்வெஜ்லாம் நாங்கள் இதில் செய்ய மாட்டோம். இது நோம்புக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மேலே எடுத்து வச்சுருவோம். வருஷம் வருஷம் அதே பாத்திரத்தில் தான் நோன்பு வைப்போம். நான் நோன்பு வைக்கும் போது உங்களுக்கு நாங்கள் எப்படி வச்சுருக்கோன்றது காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா ஒரு அன்னபூர்ணி சிலை தாங்க வாங்கினேன். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி யூடியூப்லேயும் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி அன்னபூர்ணி சிலையை வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டு அதை அரிசி பானையில் வச்சு அரிசி போட்டு வந்தால் அரிசி நிறைஞ்சிருக்கும்ன்ட்டு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் ஒரு அன்னபூர்ணி சிலை வாங்கினேன். அப்புறம் இந்த முறுக்கு குழா வாங்கினேன். எங்ககிட்ட அந்த அழுத்துற முறுக்கு குழா தான் இருக்குது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முறுக்கு குழா தான் வாங்க போனோம். கடைசியில் நிறைய வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரெயினர் வாங்கினேன். தேங்காய் பால் இது மாதிரி இருந்துச்சு, ரொம்ப அழுக்காயிடுச்சுன்ட்டு சொல்லிட்டு நான் தூக்கி போட்டேன். அதை வாஷ் பண்ணவும் முடியல. இதெல்லாம் கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ண முடியும். அப்புறம் கத்திரிக்கோல் வாங்கினேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி ஷாப்பிங்.
அவ்வளோதாங்க இன்றைக்கி ஷாப்பிங் இதுதான் நாங்கள் பண்ணோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு இன்றைக்கி தூங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12, 12:30 ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி தீபாவளி ஸ்வீட்ஸ் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ண தீபாவளி ஸ்வீட்ஸ் பார்த்திங்கன்னா 3 பார்ட்ஸாக வரப்போகுது. ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிரச பாகு எடுக்கிறது மட்டும்தான் வரும். செகண்ட் பார்ட்டில் முறுக்கு அதிரசம் எப்படி சுடுறதுன்ற மாதிரி காமிச்சிருப்பேன். தேர்ட் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஸ்வீட்ஸ்லாம் நானே பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக பண்ணுறேன். அது வந்து எப்படி பண்ணுறேன்றது எனக்கே தெரியாது. நான் ட்ரை தான் பண்ண போகிறேன். அது எப்படி வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து கற்றுக்கலாம். வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்கள். தீபாவளிக்கு நிறைய அப்டேட்ஸ் இருக்குது, பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.